ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல திரு அவதார படலத்துல எழுபதாவது பாட்டு பார்க்க போறோம். பிதிர்ந்தது எம் மன துயர் பிறங்கல் என்று கொண்டு அதிர்ந்து எழு முரசுடை அரசர் கோமகன் முதிர்ந்த மாதவமுடைய முனியை கண்களால் எதிர்ந்தனன் ஓசனை இரண்டொடு ஒன்றினே. இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். அதிர்ந்தெழு முரசுடை அரசர் கோமகன், ஒலித்து ஓங்கும் முரசத்தை உடைய மன்னர் மன்னனாகிய தயரதன் எம் மனத்துயர் பிறங்கல் பிதிர்ந்தது என்று கொண்டு, எனது மனத்துயராகிய மலை தூளாயிற்று என மனத்தில் கொண்டு, ஓசனை இரண்டொடு ஒன்றின் இரண்டுடன் ஒன்றாகிய மூன்று யோஜனை சென்று முதிர்ந்த மாதவம் உடைய முனியை, முதிர்ச்சியுற்ற பெருந்தவமுடைய முனிவனை கண்களால் எதிர்ந்தனன், தனது கண்களால் தரிசித்தான். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். அதாவது தசரதன் என்ன சொல்றாரு, தனக்கு புத்திரன் இல்லையே அப்படிங்கிற வருத்தம் ஒரு மலையளவு இருக்கு, அந்த மலையளவு இப்ப தூள் தூளா ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றாரு இந்த பாட்டுல. ஆஹ் அது அதாவது ரொம்ப பெரிய துயர் அது அப்படிங்கிறதுக்காக மலையளவு ஆஹ் மலையளவு துன்பம் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா பிறங்கல், எம்மன துயர் பிறங்கல் அப்படின்னா இப்ப நம்ம பாறை பாறாங்கல் அப்படின்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி பிறங்கல்னு ஒரு ஒரு மலைன்னு அர்த்தம். மலையளவு எனக்கு மனத்துயர் இருந்தது, அது அது வந்து ஆஹ் பிதிர்ந்தது அப்படின்னு சொல்றாரு. பிதிர்த்தல் அப்படின்னா உதிர்த்தல்னு அர்த்தம். அதாவது தூள் தூளாச்சு, சுக்குநூறா ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றோம்ல, அந்த பொருள். இதுல தசரதன் வந்து கலைக்கோட்டு முனிவனை வரவேற்கிறதுக்கு எத்தனை தூரம், எத்தனை யோஜனை தூரம் போறாரு அப்படின்னா இரண்டோடு ஒன்றினே மூன்று யோஜனை தூரம் அவர் அயோத்தியில இருந்து சென்று அவரை வரவேற்கிறாரு அப்படின்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதாவது இருநூத்தி முப்பத்தி ஏழாவது பாட்டு பார்க்கும்போது, கொழுந்து ஓடி படர்கீர்த்தி கோவேந்தன் அடைந்தமை சென்று ஒற்றர் கூற கழுந்து ஓடும் வரிசிலை கை கடல் தானை புடைசூழ கடற் கால் வேந்தன் செழுந்தோடும் பல்கலனும் வெயில் வீச மாகதர்கள் திரண்டு வாழ்த்த எழுந்தோடும் உவகையுடன் ஓசனை சென்றனன் அப்படின்னு. அதாவது ஆஹ் தசரதனை பாக்கிறதுக்கு இவர் ஒரு யோஜனை தூரம் ரோமபத மன்னன் வந்தார் அப்படின்னு. அதே மாதிரி இருநூத்தி இருபத்தி ஏழாவது பாட்டுல என்று எழுந்து அருமறை முனிவர் யாரோடும் சென்று இரண்டு ஓசனை சேனை சூழ் சர சூழ் சேர மன்றலம் குழலியர் நடுவன் மாதவ குன்றினை எதிர்ந்தனன் குவவு தோழினான் அப்படின்னு. அதுல வந்து அந்த பெண்களை தொடர்ந்து கலைக்கோட்டு முனிவன் வரும்பொழுது ரோமபத மன்னன் இரண்டு யோஜனை தூரம் வந்தான்னு பார்த்தோம். இந்த பாட்டுல இரண்டோடு ஒன்றினே அப்படின்னு மூன்று யோஜனை தூரம் வராரு. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அதாவது நம்ம எந்த அளவுக்கு வீட்டுக்கு வரக்கூடிய விருந்தினர்களை நம்ம உபசரிக்கிறோம் அப்படிங்கிறது அவங்க எங்கேருந்து வரவேற்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்தே மாறும். ஆஹ் ரொம்ப தெரிஞ்சவங்க அப்படின்னா பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து கூட்டிட்டு வருவோம், இல்லாட்டி ஊர்லயே ஒரு ஆள் நினைச்சு கூட்டிட்டு வருவோம். கொஞ்சம் தெரிஞ்சவங்க அப்படின்னா தெருமுக்குள்ள வரைக்கும் நிற்போம், அந்த அளவுக்கு தெரியாது அப்படின்னா வீட்டு வாசல்ல இருப்போம். இந்த மாதிரி சொன்னேன்ல, அந்த மாதிரி இங்க இரண்டோடு ஒன்றுன்னா இவர் அந்த அளவுக்கு இவர் தன்னுடைய துன்பங்கள்லாம் தீரப்போகுது, அதனால வரவேற்கணும் அப்படின்னு சொல்லி அவரு அவ்வளவு ஆர்வத்தோட இருக்கார் அப்படின்னு சொல்றாரு. இதுல தசரதருக்கு இருக்கக்கூடிய துன்பத்தை சொல்லும் போது அவர் என்னன்னு சொல்றாரு, எம் மனத்துயர் பிறங்கல் அப்படின்னு. அந்த இடத்துல எம் மனம் அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா என்ன, அதாவது அவருடைய துன்பம் அப்படின்னு சொல்லல, அவரு இப்ப வந்து பன்மையில சொல்றாரு. எனக்கு புத்திரன் இல்ல அப்படிங்கிறது எனக்கும் வருத்தத்தை அளிக்கிறது, கௌசல்யா, கைகேயி, சுபத்ரை போன்றவர்களுக்கும் வருத்தத்தை அளிக்கிறது, நாட்டு மக்களுக்கும் ஒரு இளவரசன் இல்லையே அப்படிங்கிற வருத்தத்தை அளிக்கிறது. அதனால எம் மனம், இந்த மாதிரி எமது அப்படின்னாலே எங்க எல்லாருடைய மனத்துயரும் அப்படின்னு பன்மையில சொல்றாரு. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், தசரதனுக்கு வந்து ஐயோ எனக்கு பிள்ளை இல்லையே அப்படின்னு அவன் சுயநலத்தோட அவன் யோசிக்கல, எனக்கு பின்னாடி ஆள்வதற்கு ஒரு நல்ல நாட்டு மக்களை காப்பாத்துறதுக்கு ஒரு நல்ல அரசன் இல்லையே அப்படிங்கிற ஒரு வருத்தமும் அவனுக்கு இரு. அதனால அதனாலதான் அவன் புத்திர காமேஷ்டி யாகமே பண்றான் அப்படின்னு நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன். அதனால இந்த இடத்துல அவர் கம்பரும் அவர் தேர்ந்தெடுக்கிற வார்த்தைகள் எல்லாமே அதை தான் பிரதிபலிக்குது. என் மனத்துயர் அப்படின்னு சொல்லல, எம் மனத்துயர் பிறங்கல் அப்படின்னா எங்களது நாட்டு மக்களுடைய எல்லாருடைய துயரமும் அப்படின்னு. அந்த இடத்துல ஆஹ் துயர் பிறங்கல் அப்படிங்கிறது ஒரு உருவகம், அதாவது ஒரு மலையளவு, மலை வேற துயரம் வேறன்னு இல்ல, ரெண்டும் ஒண்ணுதான் அப்படின்னு உருவகப்படுத்தி சொல்றாரு. ஆஹ் இது அதாவது கண்களால் எதிர்ந்தனன். அவர் ஒரு மூணு யோஜனை தூரம் போய் அவர் எதிர்படுறாரு, இவர் வரவேற்கிறதுக்கு இவர் போறாருல, அப்ப கண்களால் பார்க்கிறார் அப்படின்னு வருது இல்ல. இந்த இடத்துல நம்ம என்ன புரிஞ்சுக்கணும், கண்டேன், கண்ணார கண்டேன், கண்களால் கண்டேன் அப்படின்னு இது எல்லாமே பாக்குறது தான். ஆனா எல்லாத்துக்கும் ஒரு குறிப்பால் சில விஷயங்கள் வித்தியாசம் இருக்கு. கண்டேன் அப்படின்னா பார்த்தேன்னு அர்த்தம். கண்ணார கண்டேன் அப்படின்னா கண்கள் திருப்தி அடையும் வரை கண்டேன் அப்படின்னு அர்த்தம். கண் கண்களால் கண்டேன் அப்படின்னா பார்ப்பதே கண்கள் செய்த புண்ணியம், கண்கள் செய்த பாக்கியம்னு அர்த்தம். இப்போ சுந்தரகாண்டத்துல இது திருவடி தொழுத படலத்துல வந்து, அதாவது கம்பராமாயணத்துல ஆறாயிரத்தி முன்னூ ஆறாயிரத்தி முப்பத்தோராவது பாடல், ரொம்ப பிரபலமான பாடல். கண்டனென் கற்பினுக்கு அணியை கண்களால் தென்திரை அலைகடல் இலங்கை தென்னகர் அண்டர் நாயக இனி துரத்தி ஐயமும் பண்டு உள துயரும் என்று அனுமன் பண்ணுவான் அப்படிங்கிற பாட்டுல நான் கண்டேன் அப்படின்னு மட்டும் சொல்லியிருக்கலாம். ஆனா கண்டேன் கற்பினுக்கு அணியை கண்களால் அப்படின்னு சொல்றாரு. கண்களால் கண்டேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப அப்ப என்ன கண்ணால பார்க்காம வேற எதால பாக்குறது அப்படின்னா, இந்த இடத்துல வியாக்கியான கர்த்தாக்கள்லாம் நிறைய விதமா பொருள் சொல்லுவாங்க. அதுல ஒரு விதம் என்னன்னா, நான் இவர் சீதையை பத்தின அங்க அடையாளங்கள்லாம் இப்படி இப்படி இருப்பா அப்படின்னு ராமர் வந்து ஆஹ் தேடுறதுக்கு அனுப்பிச்சு வைக்கும் போதே ஹனுமன் இதெல்லாம் சொல்லியிருப்பாரு. ஆனா அவள் உடல் மெலிந்து ராமனையே நினைத்து வாடி எல்லாம் ஆகி நீங்க நினைச்ச மாதிரியே அவங்க ராமர் வந்து எப்படி எப்படிலாம் சீதை இருப்பான்னு சொன்னாங்களோ அப்படி எப்படிலாம் இல்ல, அது வந்து உடல் மெலிந்து ரொம்ப வித்தியாசமாக காணப்பட்டாள். ஆனால் அவர் உள்ள கண்களால் இவள்தான் சீதை என்று உணர்ந்தார் அப்படிங்கிற பொருள். அந்த இடத்துல கண்களால்னா வெறும் நம்ம வெளியில புறக்கண்கள் அப்படின்னு அர்த்தம் இல்ல, உள்ள கண்களால் கண்டார் அப்படின்னு பொருள் சொல்லுவாங்க. எதுக்கு இதை சொல்ல வரேன், கண்களால் கண்டேன்னா அவர் அதே மாதிரிதான் இங்கேயும் சொல்றாரு. அவர் நான் சீதையை பார்த்தது என் கண்கள் செய்த பாக்கியம் அப்படின்னு சொல்றதுக்காக கண்களால் கண்டேன்னு சொல்றாரு. அதே மாதிரி நம்ம பாட்டுல கண்களால் எதிர்ந்தனன் அப்படின்னா, நான் கலைக்கோட்டு முனிவரை பார்ப்பது தசரதன் செய்த புண்ணியம் என்று அவன் கருதி அவன் கண்கள் செய்த பாக்கியம் என்று அப்படி வரணும். அதுக்காக கம்பர் என்ன சொல்றாரு, கண்களால் எதிர்ந்தனன் ஓசனை இரண்டோடு ஒன்றினே அப்படின்னு. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. பிதிர்ந்தது எம் மன துயர துயர்பிறங்கல் என்று கொண்டு அதிர்ந்து எழு முரசுடை அரசர் கோமகன் முதிர்ந்த மாதவமுடைய முனியை கண்களால் எதிர்ந்தனன் ஓசனை இரண்டொடு ஒன்றினே. இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.